ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, ஈஸியாக உளுத்தங்கஞ்சி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பசங்க வீட்டில் இருந்தாங்க செஞ்சு கொடுங்க. ஒரு கப்பு உளுத்தம் பருப்பை நல்லா பொன்வரவலாக வறுத்து கொஞ்சம் ஆறின உடனே மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிடுங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு பாத்திரத்தில் வச்சு ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றி மாவு எடுத்து நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுக்கோங்க, கட்டி இல்லாமல். இப்போ தண்ணி கொச்ச உடனே இந்த மாவை அதில் ஊற்றிக்கலாம். நல்லா கைவிடாக கலரின்னு வாங்க. நல்லா ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே தேங்காய் எடுத்து நல்லா துருவிக்குங்க. அதில் மூணு பீஸு ஏலக்காய் போட்டுக்குங்க. தேங்காய் துருவி ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியான உளுத்தங்கஞ்சி, இடுப்புக்கு ரொம்ப நல்லதுங்க, எலும்புக்கும் நல்லது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். ஒரு பவுலில் தேங்காய், ஒரு பவுலில் நாட்டு சக்கரை போட்டு அந்த உளுத்தங்கஞ்சிலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி ஒரு பவுலில் கொஞ்சமாக ஊற்றி அதில் இரு எடுத்து வச்ச தேங்காவை அது மேலே போட்டுக்குங்க. பசங்களுக்கும் கொடுத்துட்டு நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்தது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.